karuppan பேசுறேன் என் மக்கா. நீ தேவைப்படாத வரை உன்னை ஒதுக்கி வைப்பார்கள். உன் தேவை வேண்டுமெனில் உடனே உன் புகழ் பாடுவர். அதில் மயங்காதிரு. உன்னை விலக்கியவர்களுக்கு எப்போது உன் உதவி தேவைப்படுகிறதோ அப்போது அவர்களை நீ ஒதுக்கிவிடு. அவர்களது வழியிலேயே அவர்களுக்கு பாடம் கற்பித்துவிடு என் மக்கா. நீ தோற்கவில்லை. இது உனக்கான பாடம் மட்டுமே. நீ இன்னும் நிறைய வெற்றிகளை அடையப் போகிறாய். இதை நினைத்து வருத்தப்பட வேண்டாம். நிச்சயமாக உன் நிலைமை மாறும். நான் உன்னுடன் இருந்து நீ இழந்ததை திரும்பவும் பெற்றுத் தருவேன் என்று உறுதி அளிக்கிறேன் என் மக்கா. என் அன்பு பிள்ளையே, நீ சந்தோஷமாக வாழ பழகிக் கொண்டாலே போதும், சகலமும் உன்னிடம் வந்து சேரும். சந்தோஷமாக இருப்பதும் இல்லாததும் உன் மனநிலையை பொறுத்துதான் என் அன்பு பிள்ளையே. எப்பொழுதும் உன் மனநிலையை நீ மேம்படுத்திக் கொள் என் மக்கா. காலையில் கண் விழித்தவுடனே என் முகம் பார்க்க ஏங்கும் என் பிள்ளையே, நான் உன் முன்னே நீ எப்போது நினைத்தாலும் வருவேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் என் தரிசனம் காண்பாய் என் மக்கா. நீ நல்லவர்கள் என்று நம்பியவர்கள் உனக்கு துரோகம் செய்து விட்டார்கள் என்று கலங்காதே. அப்பன் கருப்பன் இருக்கிறேன். உன் முன்னால் நல்லவர்கள் போல் பேசுவார்கள், பின்னால் உன்னை கேவலமாக பேசுவார்கள். கலங்காதே என் பிள்ளை நீ, உன்னை என்றும் நான் கைவிட மாட்டேன். நல்லதே நினை, நல்லதே செய் என் மக்கா. எதற்கெடுத்தாலும் பயம் கொள்ளாதே. சோர்வு, கவலை, விரக்தி உன்னை ஆக்கிரமித்து கொள்ளாமல் இரு. ஒவ்வொரு நிமிடமும் பொன் போன்றது. அந்த நேரத்தை தேவையற்ற எண்ணங்களுக்காக யோசித்து நேரத்தை வீணாக்காதே என் மக்கா. கவலை கொள்ளாதே என் மகனே. என்னால் தாங்க முடியவில்லை. ஒவ்வொரு நாளும் கஷ்டங்களை சொல்லி கரைகிறாய், கதறுகிறாய். இதோ உன் அப்பன் ஓடோடி வருகிறேன் என் மக்கா. வாழ்க்கையில் ஏதாவது செய்து முன்னுக்கு வரம் நினைத்தும் முன்னேற பாதை தெரியாமல் வாழ்பவர்கள்தான் இங்கு ஏராளம். அவர்களுக்கு மத்தியில் உனக்கு எத்தனையோ வாய்ப்புகளை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறேன். சரியாக பயன்படுத்திக் கொள். துணையாக நான் இருக்கிறேன் என் மக்கா. முயன்று பார்க்காமலே முடிந்துவிட்டதாக நினைக்காதே, வாழ்ந்து பார். வாழ்க்கை வசப்படும். உன்னுடன் நான் இருக்கிறேன் என் மக்கா. உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட தடைகளையெல்லாம் அகற்றிவிட்டேன். இனி உன் பிரார்த்தனை ஒவ்வொன்றாக நிறைவேறப் போகிறது. நீ நம்பிக்கையோடு முயற்சி செய். நீ நினைத்தது நடக்கும் என் மக்கா. என் அன்பு பிள்ளையே, சவால் விட்டு கூறுகிறேன். நீ கேட்ட வேலை உனக்கு கிடைக்கப் போகிறது. அதற்கான வாய்ப்பு கூடிய விரைவில் உனக்கு வரும். இனி உன் வீட்டில் நிலையான வருமானம் வந்து கொண்டே இருக்கும். மிகவும் செல்வ செழிப்புடன் காணப்போகிறாய். குடும்பத்தில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி சுபமங்கள நிகழ்ச்சி நடக்க உள்ளது என் மக்கா.